வணக்கம்.
என்னப்பா சிவா, இன்னைக்கு சண்டே மட்டனா சிக்கனா?
தெரியல.
பருப்பு சோறுண்ணா.
அப்புறம்?
பருப்பு சோறுண்ணா.
ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
என்னப்பா மீண்டும் மீண்டும் அதே சொல்லிட்டு இருக்க, வேற என்னப்பா?
அவன் ஒண்ணு நினைச்சிட்டான்னா அதை முடிக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவான்.
நான் ரேஷன் கடையில் அரிசியும் பருப்பும் தானே போடுவாங்க, அதை வச்சு பருப்பு சோறு தானே செய்ய முடியும்.
அது என்னன்னு சொல்லு.
ரேஷன் கடை மட்டன் சிக்கனானா போடுறாங்க, அரிசி பருப்பு தானே போடுறாங்க. இப்போ கூட டவுன் பக்கம் போனா
வெறி வருது சார்.
ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா தலைக்கறி, மட்டன் வறுவல், போட்டி எல்லாம் போர்டில் போடுங்க. நான் பார்க்கும்போது சாப்பிடலான்னு ஆசையாக இருந்துச்சு. கையில் காசு சுத்தமாக இல்லைண்ணா.
ஏன் பேசிக்காதீங்க தம்பி, வெறி ஆகி போறேன் காலையில.
சிவா, என்னை மன்னிச்சிருப்பா. நான் கூட நீ வாழ்க்கையில் முன்னேறி நினச்சி தான் கேட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா. இந்தாப்பா, என்கிட்ட காசு ஐநூறு தான் இருக்கு, போய் ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிடு. உனக்கு பிடிச்சது மட்டன், குடல் கறி எல்லாமே சாப்பிடு, சந்தோஷமா இருப்போம். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, பாரு.
ஐநூறுரூவா இருக்கு, என்ன பண்ணலாம்?
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன்.
மனசாட்சிக்கு ஒரு மனசாட்சி இருக்கும்ல.
கடைக்கு போகலாமா ஹோட்டலுக்கு போகலாமா? வேணாம் வேணாம், கடைக்கு போய் ஒரு ஜம் ஜம் பண்ணலாம்.
The next day.
அண்ணா
எப்படி இருக்கீங்க அண்ணா?
ஆ சிவா, வா சிவா. ஏப்பா இன்னைக்கு ஒர்க் இல்லையாப்பா?
நேற்று சாப்பிட்டது தலைவலிக்கிற மாதிரி இருக்குண்ணா.
ஒருவேளை அவன் காசு வாங்கிட்டு ஒயின் ஷாப் கொண்டு போயிருப்பானா?
ஏ மோசக்காரா, எத்தனை பேரை ஏமாத்துற?
நேற்று ஹோட்டல் போயிருப்பான்ல, நாமளாம் கேட்போம் என்ன சாப்பிட்டான்னு. அப்படி என்னப்பா சாப்பிட்ட?
ஐயோ, அண்ணன் வேற கேட்பாரு கடையில் நேற்று என்ன சாப்பிட்டேன்னு, மாட்டிக்குவோமா?
நீ என்ன வேணாலும் பேசலாம்.
என்ன சிவா யோசனையில் இருக்க? நேற்று ஹோட்டலில் என்னப்பா சாப்பிட்டா சொல்லு.
யோ பேசு பேசியா.
நான் போனா தலைவாழையில் ஒன்று போட்டாங்கண்ணா, டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு விட்டு, தண்ணி தெளிச்சு விட்டு, சாப்பாடு அள்ளி போட்டு, குழம்பு ஊற்றி ஒரு பிசைஞ்சு பிசைஞ்ச ஒரு புடி பிடிச்சிட்டு வந்தேண்ணா.
வாங்கடா, எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கீங்க? வரவன் போறவெல்லாம் இதே சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் உண்மையான செம்மையா இருந்துச்சுண்ணா. ஒரு புடி பிடிச்சினா தலைவலி வந்துச்சுண்ணா.
வயிறு எரிஞ்சு சொல்ற நீங்களா நல்லாவே இருக்க மாட்டேங்கிறீங்களா? சத்தியமா சொல்றேன். அழிஞ்சு போயிடுவீங்க நீங்க.
ஆ? என்னப்பா சொல்ற தம்பி? நீ வேற எங்கேயோ போயிருக்க, உண்மையை சொல்ல, ஒழுங்கா சொல்லிடு, இல்லைன்னா அடி வாங்குவியா.
இன்னும் உலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருக்கிறதா நினைச்சுக்கிறாரு.
அண்ணா சாரிண்ணா, ஹோட்டலுக்கு போகலான்னு தான் போனேண்ணா. வீட்டில் வேற அரிசி பருப்புலாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க, குழந்தைங்க ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. சரி அதனால் அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டேண்ணா. சரி நமக்கு இல்லைனாலும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஃபேமிலிக்கு இருக்கிறதுன்னு தானே வாங்கிட்டு போனேன். சாரிண்ணா.
அது சன் பர்சன்ட் ஓகே சார். இப்படி ஒரு கதையை தான் நான் வாழ்க்கையில வலை வீசி தேடிக்கிட்டு இருந்தேன்.
என்னப்பா சொல்ற? இதாப்பா நீ ஃபர்ஸ்ட் சொல்லிருக்கணும்.
பாரு, அது நீ சொல்லக்கூடாது. நீ நீங்க யாரு சொல்றதுக்கு? Oh, how are you?
Siva, உண்மையாலுமே நீ உனக்காக பார்க்காம நீ உன் குடும்பத்தை பார்த்தில்ல, நீ தான் உண்மையான குடும்பஸ்தம்பா. உன்னை நினைச்சு நான் பெருமைப்படுறேன்.
எங்களோட ஜாலியா சிரிச்சு சுத்திக்கிட்டு இருந்த இப்படி சீரியஸ் ஆக்கி உட்கார வச்சிட்டாங்களே.
இதோட முடிஞ்சா பரவாயில்ல, இன்னொன்னு ஒன்று வரும் பாருங்க.